குளு இருக்கும். ஐஸ் வாங்கி சப்பியாத காலத்தை ஓட்டிடலாம். அந்த முதலே நல்லா தூங்குறேன். திடீர்னு எந்திரிக்கிறேன். எந்திரிச்சு கப்பு கோன் புருட்டு பால் மிச்சர் ஐஸ் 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 ஐஸ்ங்கிறேன் அவன். சரி, அது ஏன் போனா போதுன்னு இந்த மைச்சேட்டுக்காரரை கல்யாணம்.
எங்கள் லோனு கொடுக்குறதுக்கெல்லாம் குழுவில் போட்டிருக்காங்கல்ல, அந்த தலைவி கிடையாதுங்க, அந்த தலைவி கிடையாது. சரியா? எங்கள் அம்மா அவங்க வந்து எங்களுக்கு வந்து காவல் காக்கிறதுக்கு எங்கள் அப்பா வந்து எங்களை அனுப்பிச்சி வச்சுருக்காங்க. என் கூட இன்னொரு தோழியும் ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க என்னோட இன்னும் அழகாகவே இருப்பாங்க. ஆமாம், என்னோட சூப்பராக இருப்பாங்க. வருவாங்க பாருங்க, தந்துக்கு தந்துக்கு தந்துக்குன்னு. ஆ,
இப்ப நீ எதுக்குமா அந்த வந்த காரணத்தை சொல்லுமா?
நானும் தானே வந்திருக்கேன்.
ஆ
அதனால என் தோழியவும் அழைச்சிக்கிட்டு எங்கள் அம்மாட்ட சொல்லி எங்கள் அம்மாவையும் அழைச்சிக்கிட்டு நாங்கள் போய் காவல் காக்க போகிறோம்.
சரி, நல்லா காக்காவா.
திணை காவல் காக்க போகிறோம். சரிங்களா?
சரி
அதுக்காக நானும் ஒரு வணங்களை போட்டுட்டு காவல் காக்க போகிறேனே. ஆனை முகத்தோனே அருளுமையா திருவே வாரவர்க்கு மூத்தவனே ஐந்து கரத்தோனே தொந்தி நல்ல கணபதியே முந்தி அருளுமையா.
போதுமே, உள்ள நம்மள பந்தல் கொடுத்துருக்கேன்.
என்னது? செந்து வடி வேலவரை சிந்து கவி பாட பல தங்க வேறு கோடி பூஜை செய்த வினை ஓடி இங்கு வந்த நண்பர் வந்து குங்குமங்கள் பாட தந்தன தந்தன தந்தானே தந்தன தந்தானே தந்தன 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 தந்தானே தந்தன தந்தானே. ஒன்னாம்படி எடுத்து வசந்த பூவா வர வரமா பத்திரகாளியங்கருப்பசாமிய வல்லவர் தேவிய வல்லவர் முன்னோடி என பேச்சு எத்தனை மாறிய சித்திர கோபுரம் கட்டவே
சித்திர கோபுரம் கட்டவே
அன்னைக்கு அழகு பூ தாமரல்ல மூஞ்சுலக்கி
அத்தாமரான பொன்சுலைக்கு
தந்தன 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 தந்தானே
தந்தனிட வந்தானே
தந்தன தந்தன தந்தானே.
தந்தனிட வந்தானே.
ரெண்டாம் படி எடுத்து ரத்தன கிளிய ஒரு வரமா பத்திரகாளியங்கருப்பசாமியா வல்லவர் வல்லவர் சாமியா முன்னோடி என்ன பேச்சு எத்தனை மாறி சித்திர கோபுரம் கட்டவே
சித்திர கோபுரங்கட்டமே
நாலாம் அன்னைக்கு அழகு பூப்பத்து அத்தா வரலாம் பூஞ்சொலக்கி.
அத்தாவராணமும் ஜொலக்கி தன்னனானின தன்னனா தன்னனானின தன்னானே தன்னனானின தன்னானே தன்னனானின தன்னனானே தன்னனானின தன்னானே தன்னனானின தன்னானே.
மூணாம் படி எடுத்து முத்து பறக்கா வர வரமா பத்திரகாளியங்கருப்பசாமி வல்லவர் தேவியா வல்லவர் முன்னோடி என பேச்சு எத்தனை மாரியம்மன சித்திர கோபுரம் கட்டவே
சித்திர கோபுரங்கட்டவே
சித்திர கோபுரம் கட்டவே நாலாம் அன்னைக்கு அழகு பூப்பத்து அத்தா வரலாம் பூஞ்சொலக்கி.
சித்திர கோபுரங்கட்டவே தன்னனானின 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 தன்னானே
தன்னே
தன்னனானின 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 தன்னானே
தன்னே.
தன்னனானின தன்னானே.
அஞ்சாம் படி எடுத்து சந்தன கிளி ஒரு வரமா பத்திரகாளியங்கருப்ப வல்லவர் தேவிய வல்லவர் சாமியா முன்னோடி என பேச்சு எத்தனை மாறியம் சித்திர கோபுரம் கட்டவே நாலாம் அன்னைக்கு அழகு பூப்பத்தை அதான் வரலாமோ சொல்லிக்கே.
சித்திர கோபுரங்கட்டவே அத்தாவராணமும் ஜொலக்கி தன்னனானின தன்னானே தன்னனானின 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 தன்னானே.
குட்டிய கையை வலிச்சு போச்சு பல கோடி வளவிகள் விட்டு போச்சு.
கொடிவரைகள் விட்டு போச்சு
குட்டிய கையை வலிச்சு போச்சு பல கோடி வளவிகள் விட்டு போச்சு.
கொடிவரைகள் விட்டு போச்சு.
முத்திர கையணி அவ மரக்கண உத்தர ஓடி கழித்தானே. சாமியை கும்பிட்டோம், காவ காக்க போறோம். என் தோழியை கூப்பிடட்டுமா? அடியே தோழி, தோழி.
தண்ணி குடம் எடுத்து தங்க புள்ள தண்ணிக்கு போறேன்.
கன்னி பரம்பரத்து கன்னி பரம்பரத்து தங்க பிள்ளை தண்ணிக்கு போலே.
தண்ணிக்கு போறேன்.
அந்த அணை நினைச்சுக்கிட்டு அந்த அணை நினைச்சுக்கிட்டு அந்த இடமா நானு போலே. அந்த அணை நினைச்சுக்கிட்டு கன்னி பரம்பரத்து
அருமையான போறேன். தண்ணி குடம் எடுத்த தங்க புள்ள தண்ணிக்கு போறேன்.
மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு மச்சானத்தை பார்க்க போறேன்.
மல்லிகைப்பூ வச்சுக்கிட்ட மச்சான தான் பார்க்க போறேன்.
ஏய் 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 லூசு முண்டை ஒழுங்கா.
மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு மச்சானத்தை பார்க்க,
மல்லிகைப்பூ வச்சுக்கிட்ட, மல்லிகைப்பூ வச்சுக்கிட்ட மச்சான தான் பார்க்க போறேன்.
கலாமரம் வச்சுக்கிட்டு கலாமரம் வச்சுக்கிட்டு கனவகத்தான் பார்க்க போறேன் பார்க்க போறேன் பார்க்க போறேன்.
பார்க்க போறேன், பார்க்க போறேன்.
ஏழோ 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 ஏழோ. இங்க ஆட்டமா ஆடுறியா?
ஏ ஆளு நல்லா அழகா இருக்கு, இவ்வளவு அழகா இருக்கு, உள்பாவாடை கட்டுறது இல்லையா?
ஆடணும்.
அப்படியா?
உள்பாட 200 ரூபா வைக்கிறாங்க. 1000 ரூபா 60 ரூபாயில சோழி முடியுது.
அது டவுசர் என்ன கண்ணு கண்ணா இருக்கும் சட்டியில. சார்
வேலையில கிடந்தது அப்படித்தான் இருக்கு. ஆண்டவனுக்கார மாமா
ஏய் உன்னை நல்ல உங்களே நினைச்சேன், வரும்போதே இப்படி சென்னையா வந்திருக்கியே, எங்க போயிட்டு வந்த?
ஆசமா இருக்கு. என்ன பொம்பளை வாழ்க்கை.
ஆ
அது பொண்ணா பிறக்கிறதே தவறுதான்.
சரி,
அது பகல்லையும் போட்டு குத்துறாங்க, நைட்டுக்கும் போட்டு குத்துறாங்க.
என்ன
இதுவும் தண்ணி போட்டு விட்ட மாட்டினா தண்ணியா விட்டுட்டு போயிடும். கஞ்சா போட்டு விட்ட மாட்டினா அவன் என்ன நினைச்சு கசக்கிறானோ அதே கசக்குது.
வச்சுக்கோங்க, எது வேணும், எது வேணுமா உனக்கு?
என்ன பொம்பளை வாழ்க்கை இருக்கா? இதுவும் தண்ணி போட்ட இது எல்லாரும் கல்யாணம் பண்ணி, நான் கல்யாணம் பண்ணு, கல்யாணம் பண்ணி நிம்மதியான தூக்கம் இல்லை.
சரி, ஏன்
ஈபியில வேலாக்கிறவனை கல்யாணம் பண்ணு, ஈபியில வேலாக்கிறவனை கல்யாணம் பண்ணா கவர்மெண்ட் சம்பளம் மாதம் மாதம் மணி அடிச்ச மாதிரி சம்பளம், போஸ்ட் மரம் ஏரியா நம்மளை காப்பாற்றிடுவேன்.
ஏய் நல்லா சென்ட்ரல் கவர்மெண்ட் நல்லா
அந்த முதல் நல்லா தூங்குறேன். திடீர்னு எந்திரிக்கிறேன். எந்திரிச்சு போஸ்ட் மரத்தில் ஏற யாவத்தில் எண்ணெய் மறுபடியும் ஏற ஆரம்பிக்கிறேன். முன்னால ஒரு பின்னாலையும் பின்னால பிற போய் முன்னாலையும் மாற்றி மாற்றி போட்டுறேன். சரி அதுதான் போனா போன ஒரு ஐஸ் விற்கிறவனை கல்யாணம் பண்ணு. ஐஸ் விற்கிறவனை கல்யாணம் பண்ண இந்த வெயில் காலத்துக்கு வாழ்க்கை குழு குழுன்னு இருக்கும். ஐஸ் வாங்கி சப்பியாத காலத்தை ஓட்டிடலாம். அந்த முதல் நல்லா தூங்குறேன். திடீர்னு எந்திரிக்கிறேன். எந்திரிச்சு கப்பு கோன் புருட்டு பால் மிச்சர் ஐஸ் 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 ஐஸுங்கிறேன் அவன். சரி அதுதான் போனா போதுன்னு இந்த மைக்செட்டுக்காரரை கல்யாணம் பண்ணேன். செல்வா மைக்செட்டு. மைக்செட்டுக்காரரை கல்யாணம் பண்ணா ஒரு நிகழ்ச்சி போனா 1 லட்சம் 2 லட்சம் நல்ல காசு. அப்புறம் கல்யாணம் பண்ணி 2 பேரும் முதல் இரவு ரூமுக்கு போயிட்டோம். போனவனா வேற இந்த ஆளுக்கு மைக்கில் பேசுற யாவும் வந்திருக்குமான்னு மைக்கை போட்டு பேச ஆரம்பிச்சுட்டார். இன்றிரவு சரியாக 10 மணி அளவில் முதல் இரவு நடைபெறும், அனைவரும் திருவிழா வந்து கண்டுகளிக்கவும். என்ன கோயில் கும்பாபிஷேகம் மாட்டா கண்டுகளிக்க கூட்டம் கட்டிக்கிட்டு ஏறிட்டாங்க. இதை காட்டிலும் டவுல் கூட்டம் ஆயிடுச்சு.
எங்க வீட்டுல உங்க வீட்டுல?
அது 10 பேர் கிளிய பிடிச்சிட்டேன், 15 பேர் கொட்டையை அத்துட்டேன், 15 பேர் ஓட்டை காட்டிட்டேன், 2 பேரும் சிவத்துல ஓட்டை ஓடிக்கிட்டு இருக்கேன். முதல் இரவு பார்க்க நல்ல வேளை அந்த நேரம் கரண்ட் போச்சு, இல்லைன்னா என் ஜாக்கெட்டையும் கழிச்சிருப்பாங்க, பாவாடையும் கழிச்சிருப்பாங்க.
முழிக்கிறேன்.
சரி அதுதான் போனா போது எத்தனை புருஷன் கட்டி நமக்கு சரிப்பட்டு வராது அப்படின்னு ஒரு கொத்தனாரை பார்த்து கல்யாணம் பண்ணு.
சரிப்படாது. அடடே பரவாயில்லையே.
கொத்தனாரை பார்த்து கல்யாணம் பண்ணா எப்படியா அந்த ஆளு எப்படியா பூசியாவது காப்பாத்திடலாம் அப்படின்னு செவத்தேன்.
என்னத்த பூசி?
அந்த முதல் நல்லா தூங்குறேன், திடீர்னு எந்திரிக்கிறேன். எந்திரிச்சு இப்படி ஏதாவது உடம்புல ஓட்ட செஞ்சா பழுச்சுன்னு அடைச்சிட்டு அவன் பாட்டில் படுத்துக்கிறேன். சரி அதுதான் போனா போகுது, பழுச்சுன்னு அடைச்சிட்டு அவன் பாட்டில் படுத்துக்கிறேன். சரி அதுதான் போனா போகுதுன்னு ஒரு அரசியல்வாதியை பார்த்து கல்யாணம் பண்ணு.
அடடே இப்பதான் நல்ல முடிவு.
அரசியல்வாதியை பார்த்து கல்யாணம் பண்ணா நல்ல சில்லற புழக்கம், காசு மேல காசு, மாடி மேல மாடி, கார்லயே போகலாம், ஏசியிலே போந்துக்கிட்டு படுக்கலாம். அரசியல்வாதியை கல்யாணம் பண்ணி 10 வருஷமா புள்ளையே இல்லை. ஓயாம மீட்டிங் போயிட்டா புள்ள மாசம் நான் உனக்கு 11வது வருஷம் நான் மாசமாயிட்டேன்.
11ஆம் மாசம், 11 வருஷம்.
11வது வருஷம் அதுல ஆன மாசம் தான் அது.
யாருக்கு?
எவன் தெரியல. 8:45 3 நாள் 11வது வருஷம் மாசமாக்கி மாசமாயிட்டா எவ்வளவு சந்தோஷம். அதுக்கு யாரு காரணமா இருக்காரோ அவர்கிட்ட போய் சொல்ற பெரிய சந்தோஷம். சந்தோஷத்துல சந்தோஷம் ஒரு பெண்ணு தாய்மை அடைகிறது. என்னங்க நாங்க நீங்க அப்பா புரியணும் போய் அரசியல் வாய்ட்ட சொன்னேன். அந்த ஆள் உடனே பேச ஆரம்பிச்சுட்டேன். இது நான் செய்த சதி இல்லை, எதிர்கட்சிக்காரன் செய்த சதி இல்லை. ஏன்னா மாஜமகரமான எதிர்கட்சிக்காரன் செஞ்சேன். அதனால எங்க அப்பா வந்து எங்களை கண்ணு கருத்துமா காவலை பார்க்க சொல்லியிருக்கார். நான் வந்துட்டேன். என் தோழி பொண்ணு வந்தா தான் இங்க சிறப்பு உண்டாகும்.
ஆத்தாடி உண்டாகணும்.
அடிய தோழி வந்துக்கிட்டே இருப்பா. புத்தா முந்தா நாள் போன ஊர்ல பின்னால ஒண்ணுக்கு போகும்போது நான் நல்லா இருக்கேன்,
அத்தத்தே எப்படி வந்த? நல்லா இருக்கியாடி?
அதுதான் நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கேன்டி நானு.
இப்போதான் நல்லா இருக்கேன்.
ஆமாண்டி.
அப்பா வந்து நம்மளை கண்ணு கருத்துமா காவலை பார்க்க சொல்லியிருக்கார்.
ஆமாடி.
நீங்க நானும் வந்துட்டோம்.
ஆமா.
அம்மா வந்தா தான் இங்க சிறப்பு உண்டாகும்.
ஆமா.
இப்படித்தான் நேற்று போன ஊர்ல பின்னால ஒண்ணுக்கு போக போனேன்.
எங்க?
நேற்று போன ஊர்ல
ஆ சரி.
4 பேரும் என்னை கட்டி பிடிச்சி தூக்கி போயிட்டாங்க.
எதுக்கு?
எது குடிப்பாங்க? காங்கிரீட் போட குடிப்பாங்க, போர் போட.
4 பேர் எதுக்கு கூட்டு போவாங்க? அதுக்கா?
ஊன்னா.